இந்த பரந்த பெரிய உலகத்துல எல்லாம் இருக்கிறவன் நல்லா வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான். ஏதோ கொஞ்சம் இருக்கிறவன் அவன் எப்படியோ வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான். ஒண்ணுமே இல்லாதவன் அவனும் இங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான். அவன் எப்படி வாழறான்? அவன் மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம். அந்த வைராக்கியம்தான் அவனை நல்லா வாழ வச்சுக்கிட்டே இருக்கு. எப்படியோ இந்த உலகத்துல சமாளிச்சுக்கிட்டு நாளைக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையில ஒரு வைராக்கியத்தோட வாழறான். அப்படி வைராக்கியத்தோட வாழ்ந்த சிவப்பி என்ற பெண்மணியினுடைய கதையை ஜெயகாந்தன் அவர்களின் இரண்டு குழந்தைகள் என்ற கதையில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பெரிய நகரம், மாட மாளிகைகள், அடுக்குமாடி வீடுகள். இந்த நிகழ்வெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்த ஒரு நிகழ்வு. அப்படி அந்த காலகட்டத்துல பெரிய பெரிய மாட மாளிகைகளோட இருக்கக்கூடிய தெரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப் அது எவ்வளோ ஒரு பணக்காரவங்களாம் வாழக்கூடிய ஒரு தெருவா இருக்கும் அப்படின்றத நாம யோசிச்சுக்கலாம். வக்கீல், டாக்டர், அப்படி பெரிய பெரிய ஆள்கள்லாம் வாழக்கூடிய ஒரு தெரு. அந்த தெருவுல பாத்தீங்கன்னா பெரிய மாளிகைக்கு பக்கத்துல சின்ன சின்ன கொட்டகைகள். அந்த கொட்டகையில என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா மாடு கட்டியிருப்பாங்க. சில கொட்டையில உள்ள கார் நிற்கும் நிழல்ல. பாருங்க, அந்த காலத்து நகரத்துகள்ல பெரிய வீடுகள்ல மாடுகள் வளர்த்துருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நகர தெருக்கள்ல பல பேர் வாழக்கூடிய ஒரு இடத்துல எதுவுமே இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சிவப்பி, அவளுக்கு அந்த தெரு வாழ இடம் கொடுக்கல. எந்த இடத்துலயுமே அவளுக்கு வாழ இடம் கிடைக்கல. ஆனா ஒரே ஒரு இடம், அது யாரோட இடம்னா retired sub sub registrar Iyer, Subbu Iyer அவரோட வீட்டுல இருக்கிற மாட்டு கொட்டையில ஒரு ஓரமா இடம் கிடைச்சது. அது கூட எப்படி கிடைச்சதுன்னு தெரியுமா? அந்த மாட்டு கொட்டகைய கருப்பி சிவப்பி வந்து தினமும் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு அவ படுத்துக்குவா. அந்த மாட்டுக்கொட்டையை சுத்தம் பண்றதுக்கு கூலியா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி கிடைக்கும்? அது மாட்டு கொட்டகை இல்லைங்க, அது சிவப்பியோட தங்குற இடம். அந்த இடத்துக்கு வாடகை வாங்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்த சிவப்பி சுத்தம் பண்ணிட்டு நாலு வயசு பையன் சோனையன் அவனோட அங்க தங்கிடுவா. அவளுக்கு அந்த நகரத்துல என்ன தொழில்? விறகு, விறகு விற்பது. ஒரு விறகு வண்டி வந்து விறகெல்லாம் இறங்கிட்டா போதும், அதை கட்ட தலையில சுமந்துக்கிட்டு தெரு தெருவா வீடு வீடா போய் விற்பா. விறகு கட்ட சுமக்கிற வரைக்கும் பிள்ளைய இடுப்புலயே வச்சுக்கின்னு இருப்பா அவ. பேருதான் சிவப்பி. ஆளு அட்டக்கருப்பு. அட்டக்கருப்பா இருந்தாலும் நல்ல வாட்டமான ஒரு தேகமாக உடைய ஒரு பெண் அவ.
அந்த தெருவுல இப்படியெல்லாம் சமாளிச்சு இந்த விறகை வித்து வாழ்ந்துட முடியுமா? ஏன் அந்த தெருவுல வாழறா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவளோட கணவர் கணவர் கருப்பையா தேவர் ஏதாவது வேலையை தேடிட்டு வர அப்படின்னு பஞ்சம் பிழைக்க வடக்க போயிருந்தார். நினைக்கிறீங்க, என்னடா வடக்க இருக்கிறவன் தான் பஞ்சம் பிழைக்க இங்க வரான்ட்டு. இல்ல, இங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வடக்க போயிருந்தார். அவங்க சொந்த ஊரு ராமநாதபுரம் ஜில்லா. ராமநாதபுரம் மாவட்டத்துல விவசாயம் மழை எதுவும் இல்லாதனால நம்ம நாட்டினுடைய வடக்கு பகுதி நோக்கி போனாரு. ஆறு மாசம் ஆச்சு, எந்த தகவலும் இல்லை. அவளை இரு நான் வரேன் அப்படின்னு மதுரை வீதியில விட்டுட்டு போனார். இவளும் வைராக்கியத்தோட அந்த கை குழந்தையான சோனையனை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறா. அந்த விறக வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தலையில சுமந்துக்கிட்டு போவா. அப்ப இடுப்புல இருக்கிற புள்ள சோனையன் இருக்கிறான்ல, அவனை ஓரமா உட்கார்றா கண்ணா, அம்மா வந்துடுறேன் இதோ அப்படின்னு காலனாவுக்கு ஒரு முறுக்கு வாங்கி கையில கொடுத்துருவா. அந்த புள்ள ரோட்டு ஓரத்துல அமைதியா உட்காந்துருப்பான். உட்காந்துக்கிட்டு அந்த முறுக்கை கையில வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான். அவங்க அம்மா வர வரைக்கும் தின்னவே மாட்டான். அவங்க அம்மா சீக்கிரமா அந்த விரவு கட்டை வித்துட்டு வந்து ஐயா ராசா அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு சிரிப்பு வரும் பாருங்க. அப்பதான் அவங்க அம்மா எடுத்து வாயில ஊட்டும் போதுதான் அந்த முறுக்கை கடிப்பான். அவ்வளோ சமத்தா உட்காந்துருப்பான் அந்த புள்ள. நம்ம நினைப்போம் பிள்ளைங்க சமத்தா இருக்குதுன்ட்டு, இருக்க மாட்டேதே வீட்டுல அடம் பண்ணுதேன்ட்டு. இந்த புள்ள பாருங்க, அந்த அம்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வறுமை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு ஒரு சமத்தா அமைதியா அந்த புள்ள வந்து அப்படியே அந்த இடத்துல தெருவுல உட்காந்துட்டு இருப்பான். மதியம் ஆச்சுன்னா போதும், அவங்களுக்கு ஒரு உணவு தயாரா இருக்கும். காலையிலயும் ராத்திரியிலையும் தெருவுல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல மூணு கல்லை வச்சு விரவு வச்சா அதுதான் அவளோட அடுப்பு. கஞ்சி காய்ச்சி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருப்பாங்க. மதிய நேரம்னா தகர டப்பா எடுத்துக்கிட்டு ஐயர் வீட்டுக்கு போவா. எதுக்கு போவா? அந்த ஐயர் வீட்டம்மா சோறு கஞ்சி வடிப்பாங்க, அந்த கஞ்சி தண்ணியை வாங்கிட்டு வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த ஐயர் வீட்டுக்கு போய் நிற்கும் போது அந்த ஐயர் வந்து பார்த்துட்டு கேப்பா, ஏண்டி சிவப்பி, என்ன பையனுக்கு தான் நாலு வயசு ஆகுதே, அவனை செத்த இறக்கி விடக்கூடாதோ என்ன? உன் கூட சேர்ந்து அவனும் சுமந்துட்டு வந்து விற்பான்ல, எதையாவது உனக்கும் வந்து ஒத்தாசையா இருப்பான்ல அப்படின்னு கேட்பாரு. உடனே சிவப்பு என்ன சொல்லுவா தெரியுமா? ஐயர் என் பிள்ளைய கொஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடுப்பான். ஐயரு இப்போ உஷாரா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. எதுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாரு? சிவப்பி வந்து கஞ்சி தண்ணியை வாங்க போறா தகர கோவையில. ஐயரூட்டம்மா வடிச்ச கஞ்சி தண்ணியில நாலு உப்புக்கல்ல போட்டு கலக்கி எடுத்துக்கிட்டு வந்து ஊத்துவா. அதுல ஒரு பருக்கையாவது உழுந்துடும். உளுந்த உடனே பொண்டாட்டிக்கிட்ட சண்டை வாங்கலாம், இவ இருந்த இருப்பெண்ண, இவளுக்கு இருந்த லட்சணம் என்ன, இவளுக்கு கஞ்சிக்கே வழி கிடையாதுன்னு சண்டைக்கு வாங்கலாம்னு பார்த்துக்கினே இருப்பாரு.
பார்த்துக்கினே இருக்கிற நேரத்துல பொத்துன்னு ஒரு சின்ன சத்தம். என்னடான்னு பார்த்தா, ஐயோ என்னமோ உழுந்துருச்சு, சோறு உழுந்துருச்சு போல இருக்குடி அப்படின்வாரு. உடனே ஐயர் பொண்டாட்டி என்ன சொல்லுவாங்க, ஏய் ஐயாவுக்கு காட்டுடி, உள்ள இருந்து எடுத்து காட்டு, கஞ்சி தண்ணியினுடைய ஏடை அதுதான் உழுந்துருக்கு, அதை எடுத்து அவருக்கு நல்லா காட்டு அப்படின்னோடனே சிவப்பி எடுத்து காட்டிட்டு கீழே போட்டுருவா. ஐயர் உடனே, டேய் அதை ஏண்டி எடுத்து கீழே போடுற, அதுல தாண்டி வைட்டமின் சத்தெல்லாம் இருக்குது, vitamin B, vitamin B twelve எல்லா இதுல தான் இருக்கு, அதை போய் கீழே போடுறியே அப்படின்னு சொல்லுவா. ஒன்றும் சொல்லாம சிவப்பி போயிடுவா. அப்ப ஐயருக்கு வந்து ஒரு நினப்பு, உலகத்துல இருக்கிற எல்லா சத்தும் அவங்க வீட்டு கஞ்சி தண்ணியில தான் இருக்கு, அதை குடிச்சிட்டு தான் சிவப்பி இவ்வளவு வாட்டமா இருக்கிறா, அதனாலதான் சிவப்பி ரொம்ப தெம்பா இருக்கிறா அப்படின்னு நினப்பு. ஐயருட்ட அம்மாட்ட சொல்லுவாரு, ஏய் கஞ்சி தண்ணியில தாண்டி எல்லா சத்தும் இருக்குது, எப்ப பார்த்தாலும் அதை வடிச்சுக்கிட்டே இருக்காத, சேர்த்து பொங்கி விடு அப்படின்னுவாரு. இந்த ஐயருட்ட அம்மாவும் பேசாம என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா போயிடுவாங்க. இப்படிதான் இந்த சிகப்புடைய வாழ்நாள் அப்படி ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ஐயர் வீட்டுல விசேஷம், ஐயருக்கு பிறந்த நாள், அதனால அவங்க பொண்ணு பேரப்புள்ள மருமகன் எல்லாம் வந்திருக்காங்க, வீட்டுல விருந்து நடக்குது. சிகப்பி பகல் ஆயிடுச்சு, பதினொன்னு பன்னெண்டு ஆகுது. சரி எப்படி நமக்கு ஏதாவது வந்து கொடுப்பாங்க அம்மா, கஞ்சி தண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு தகர கோலையோட மரத்து நேரில் உட்காந்துருக்குறா குடிக்கலான்ட்டு. அப்ப பொத்துன்னு ஒரு சத்தம், என்னன்னு பார்த்தா இலை, இலையில சோறு, சோறு போட்டு மீதி சோறு வச்சு தூக்கி போடுறாரு கீழே. ஐயர் வீட்டுல விருந்து நடக்குது பிறந்த நாளுக்கு. சிவப்பி கேட்குறா, ஏன் சாமி இன்னைக்கு ஏதாவது விசேஷமா அப்படின்றா. ஐயரு ஏதாவது விசேஷம்னு சொல்லிட்டே இவளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டி வருமேன்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மவளும் மருமவனும் வந்தாங்க அதான் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு என்ன கவலை, சப் ரிஜிஸ்ட்ரார் வேலை, ரிட்டையர்டு வேற ஆயிட்டாரு. அவருக்கு ஊர்ல நிலம் வேற இருக்குது, அங்கிருந்து விளைஞ்சி வேலை வேலைக்கு நல்ல அரிசி வந்துடும், நல்லா உட்காந்த இடத்துல நல்ல சாப்பாடு. இவ ஒரு தகர கோலை கஞ்சி தண்ணிக்காக உட்காந்துட்டு இருப்பான் இந்த சகப்பி. இப்ப இந்த ஐயரு வந்து உட்காந்து இருப்பாரு, இந்த சகப்பி எப்படா கொடுப்பாங்க கஞ்சி தண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்ப ஐயர் வீட்டு அம்மா வந்து, ஏண்டி சிவப்பி செத்த சந்து பக்கமா வாயேன், ஒரு ரெண்டு வாளி ஜலம் எடுத்து அந்த தொட்டியில நிரப்பி வையேண்டி, கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவணும், கை கால்லாம் கழுவணும் அப்படின்வான். சிவப்பி இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை உட்கார வச்சுட்டு, செவனையனை உட்கார வச்சுட்டு உள்ள போய் தண்ணீர் ஊற்றுவோம். அந்த நேரம் பார்த்து ஐயரோட பேரன், பொண்ணு விட்டு பேரன் அழுதுகினே வெளில வருவான், அம்மா அம்மான்ட்டு அழுதுகிட்டே வருவான். இவனுக்கு எதை எதையோ விளையாட்டு காட்டி பார்ப்பார் ஐயரு. ம் இந்த பையன் மசிய மாட்டான். டேய் அங்க பாடுறா, அவங்க அம்மா அவனை விட்டுட்டு போயிருக்கிறா, அவன் பாட்டுன்னு எவ்வளோ சமத்தா உட்காந்துருக்கிறான் பாரு, நீ தான் இருக்கிறியன்னொடனே என்ன சொன்னாலும் அந்த பையன் பேரன் வந்து கேட்க மாட்டான். அப்போ அவ பொண்ணு வந்து சாப்பாட்டு இலைய துண்ணு பொத்துன்னு போடுவாள். பார்த்தா அதில் சோறு, பலகாரம், காய்கறி எல்லாம் அதில் இருக்கும் நிறைய. ஏம்மா சாப்பிடாம எடுத்துன்னு வந்து போட்ட, இந்த ஜாங்கிரியாவது சாப்பிட்ருக்கலாமே, ஏன் இதை போல போட்ட அப்படின்னு கேட்டோடனே, எங்க இந்த சனி என்னை சாப்பிட விடுது அப்படின்னு குழந்தைய பார்த்து சொல்லுவாள். இப்போ ஐயரு பார்த்துக்கிட்டே இருப்பார், சோனையனும் பார்த்துக்கிட்டே இருப்பான். டேய் பயலே, ஜாங்கிரி எடுத்து திண்டா, ஜாங்கிரி எடுத்து தின்னுடா அப்படின்னு இந்த ஐயரு எச்சி இலையை காமிச்சு அந்த பையனுக்கு சொல்லிட்டு இருப்பார். அந்த பையனுக்கு ஒன்றும் புரியாது. முட்டாயிடா முட்டாயின்னொடனே சோனையனுக்கு ஒரு சிரிப்பு வந்துடும். எச்சி இலையில இருக்கிற ஜாங்கிரி எடுத்து ஒரு கடி கடிப்பான். சந்துலேருந்து சிவப்பி வேகமாக ஓடுவா. டேய் பயலே, என்னடா பண்ற, எதடா தின்ற, என்னடா பண்ற, ஏன்டா அதெல்லாம் எடுத்து எச்சி எல்லாம் தின்ற அப்படின்ட்டு வாயில இருக்கிறத நோண்டி போட்டுட்டு அவன் தலையிலேயே ஒரு அடி அடிப்பான். அந்த நேரம் பார்த்து கஞ்சி தண்ணியோட ஐரூட்டம்மா வந்து அந்த தகர டப்பாவில் ஊற்றுவாங்க. ஏம்மா பிள்ளைய அடிக்கிற அப்படின்னு, இல்லை என் பையன் அந்த எச்சி இலையிலேருந்து எடுத்து சாப்பிட்றான், நாங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, என்னதான் கஷ்டப்படுறவனா இருந்தாலும் என் புள்ள மறவனுக்கு பிறந்தவன், அவன் போய் எச்சி இலையிலேருந்து எடுத்து திங்கலாமா, அந்த பழக்கம் வந்துடலாமா அவனுக்கு, அதனால தான் இப்பயே நான் கண்டிச்சு வைக்கணும் அப்படின்னோடனே இந்த பையன் சொல்லுவான், சாமி தான் சாமி தான் சாமி தான் சாப்பிட சொல்லுச்சுன்னு. உடனே சிவப்பிக்கு ரொம்ப கோவம் வந்துடும். ஏன் சாமி, நாங்கள் இல்லாதவங்க தான், ஆனால் எங்களை இப்படிலாம் நீ பண்ண வைப்பே என் பிள்ளைன்னொன்னே ஐயர் சொல்லுவார், ஆமாம் சின்ன புள்ள சொம்பறதெல்லாம் சொல்லுறதெல்லாம் நம்பு, அதெல்லாம் ஒரு இதுவானோடனே சிவப்பி சொல்லுவா, குழந்தை பொய் சொல்லாது சாமி அப்படின்வா. ஆமாண்டி நான் தான் சொன்னேன், என்ன பண்ணுவ அப்படின்னு ஐயர் கேட்பார். உடனே சிவப்பிக்கு எங்கேருந்து தான் அந்த ரோஷம் வரும்னு தெரியல. இந்த சாதாரண மனிதன் சாமானியன் அப்படின்னு தான் நினைப்போம், அவனுக்கும் மனசு இருக்குது, உடம்பு மட்டும் இல்லை மனசும் இருக்கு. இந்த சிகப்பி அந்த தகர கோவலை எடுத்து ஓங்கி அந்த கஞ்சி தண்ணியோட கீழே அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம விட்டாம்பொரு நட நடந்துக்கிட்டே இருப்பா. அவ பாட்டுன்னு அந்த வீட்டை திரும்பி பார்க்காம நடந்துட்டு இருப்பா. அடுத்த நாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் இல்லை, எந்த நாளும் சரி அந்த வீட்டை அவ அதோட வாழ்நாளில் திரும்பி கூட பார்க்கல. இனிமேட்டு இந்த ஒரு பெரிய நகரத்துல எப்படி வாழ போறோன்ற எண்ணம் அவளுக்கு பயம் இல்லவே இல்லை. வைராகியம், வாழ்ந்துடணும், கௌரவமா வாழ்ந்துடணும், பிச்சை எடுக்காம வாழ்ந்துடணும், எச்சி இலையை சாப்பிடாம வாழ்ந்துடணும், உழைச்சி வாழ்ந்துடணும், புருஷன் வந்துடுவான் வடக்க போனவன், அந்த ஒரு வைராகியம் அவளை நிச்சயமா வாழ வைக்கும். அப்ப கூட ஐயர் என்ன சொல்றாருன்னா, ஏய் கஞ்சி தண்ணியில தாண்டி எல்லா சத்தும் இருக்கு, அதை வடிச்சிடாத பொங்கி விடுன்றாரு.
அவ நினைக்கிறா, என்ன இந்த ஐயரு கூட இப்படி ஒரு குழந்தையாட்டம் நடந்துக்கிறாரு, அவன் தான் ஒரு குழந்தைன்னா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த அம்மா என்ன சொல்றதுன்னு போறான். சிகப்பியும் வைராகியத்தோட வாழலான்னு போயிட்டே இருக்கிறான். நிச்சயமா அவ நல்லா வாழ்ந்திருப்பான்.